M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் MGR TV மார்ஷலுக்கு வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு முதன் முதலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் கரெக்டாக சரியான கூட்டணி வியூகம் அமைத்து பாஜகவுடன் கைகோர்த்து மீண்டும் பல கட்சிகளை ஒன்றிணைத்து மெகா கூட்டணி அமைக்கவிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்து தீர்மானம் போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அது இந்தியாவிலேயே உலகத்திலேயே இப்படி ஒரு விசித்திரமான தீர்மானத்தை நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை, கேட்டதில்லை. அதாவது எதிர்காலத்தில் இவர் மெகா கூட்டணியை அமைப்பார், ஏற்கனவே பாஜகவோடு உறவை துண்டித்துக் கொண்டு எக்காலத்திலும் பாஜகவோடு உறவில்லை என்று சொன்ன எடப்பாடி, அமித்ஷா ஐயாவுடைய உள்துறை அமைச்சருடைய பாஜகவின் மூத்த தலைவருடைய கட்டளையை ஏற்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்த எடப்பாடியை பாராட்டி, ஆஹ் எதிர்காலத்தில் மெகா கூட்டணி அமைக்க இருக்கிற அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியை பாராட்டி செயற்குழு தீர்மானம் இயற்றியிருப்பது உலகத்திலேயே இல்லாத ஒரு புதிய தீர்மானமா நம்ம அரசியல் அவதானிகளால பார்க்கப்படுகிறது. பொதுவா ஒரு கட்சி தன் கட்சியை வலிமைப்படுத்தணும், அப்புறம் தேர்தல் வெற்றிக்காக கூட்டணிகளை அமைக்கணும், ஆஹ் அதன் மூலமா நாட்டு மக்களின் நம்பிக்கையை பெற்று வாக்குகள் சிதறாமல் தன்னுடைய அணி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரணுங்கிறதுல நமக்கு ஒன்றும் மாற்றுக்கிறதுல ஜனநாயகத்துல அது இயல்பு தான். ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி தலைமையில் தொடர்ந்து தோல்வியை தழுவி அது தன் கட்சிக்குள்ளும் ஒற்றுமை இல்லாம, கட்டுப்பாடு இல்லாம, ஆஹ் தோழமை கட்சிகளுக்குள்ளும் ஒற்றுமை இல்லாமல் ஒன்றுபட்டு தன்னுடைய தோழமை கட்சிகளின் ஆதரவோடு எந்த இயக்கத்தையும் இதுவரை நடத்திடாத எடப்பாடி ஏற்கனவே எந்த தன்னுடைய தோல்விக்கு எது காரணமா, யாரு காரணம் என்று ஆஹ் வெளியேற்றினார்களோ அந்த பிஜேபியோடும் இப்பொழுது கை கரம் கொற்றி கொண்டு அந்த அறிவிப்பையும் வெளிப்படையாக நேர்மையாக செய்யாமல் இப்பொழுது வரை ஒரு ஊசலாட்டம், ஒரு அந்த அவர்களுக்குள்ள இருக்கிற உறவில் ஒரு தடுமாற்றம் நீடிக்கிற நிலையில அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அல்லது செயற்குழு கூட்டம் ஒரு தீர்மானத்தை இயற்றி பாராட்டி இருப்பது ஒரு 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 நேர்மையற்ற நிலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றும் ஒரு தடுமாற்றத்தோடு தான் தன் அரசியல் பயணத்தை அது நீடிக்கிறது, தொடர்கிறதுங்கிறது தான் கவலை அளிக்கக்கூடிய விஷயமா பார்க்கிறேன்.
உம் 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 இருந்தாலும் பரவாயில்லையே, கூட்டத்திலேயே ஏத்துக்கிட்டாங்களே எல்லாரும் இந்த கூட்டணியை. எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து எந்த கேள்விகளும் வந்த மாதிரி தெரியலைங்களா?
இல்ல, எடப்பாடி இன்னும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை தோற்றாலும் அந்த கூட்டம் கேள்வி கேட்காது. ஏன்னா அந்த கூட்டம் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு யூனியன், அவங்க ஒரு சங்கமா இருக்கிறாங்க. ஆஹ் தோற்றாலும் வென்றாலும் நம்ம எல்லாரும் ஒற்றா ஒற்றுமையா இருக்கணும். இந்த கூட்டத்துக்குள்ளிருந்து வெளியே இருந்து யாரும் இந்த கூட்டத்துக்குள்ள யாரும் உள்ள வந்துடக்கூடாது. அதாவது அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் பொறுப்புக்கு யாரும் எந்த ஆபத்தும் வராம நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அதனால அந்த பெரிய அளவுல இவர்களுக்குள்ள ஒரு ஆரோக்கியமான அரசியல் விவாதமோ கருத்து பரிமாற்றங்களோ அறிவுசார் விவாதங்கள் நடந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலையில அது அது அந்த தலைமை அல்லது அந்த கூட்டம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆகவே ஏற்கனவே எடப்பாடியால் தயாரிக்கப்பட்ட தீர்மானத்தை அந்த கூட்டம் ஒப்புதல் தந்திருக்கிறது, அல்லது அந்த கூட்டம் அதை மீறி கருத்து சொல்லுகிற அளவுக்கு அந்த கூட்டத்தில் தகுதி வாய்ந்த நிர்வாகிகளும் அந்த கூட்டத்துல யாரும் இல்லை. ஆகவே அது வந்து அந்த தீர்மானம் எடப்பாடியை ஆதரித்து வந்ததில் வியப்பு ஒன்றும் இல்லை. ஆகவே எடப்பாடி எந்த நிலையை எடுத்தாலும் அந்த நிலையை ஆதரிக்கிற அந்த உம் செயற்குழுவோ அந்த பொதுக்குழுவோ அந்த நிர்வாகிகளோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அந்த முடிவையில உறுதியா இருக்கிறாங்கிறதுல அதுதான் எடப்பாடிக்கு இருக்கிற இருக்கிற பலம். அந்த பலத்தை முன்னிட்டு தான் அமித்ஷாவும் கூட எடப்பாடியோட மட்டும் உறவு இருந்தா போதும், ஆஹ் பிரிந்து சென்ற பற்றி டிவியோ சின்னமாவோ ஓபிஎஸ்ஓ கூட நமக்கு தேவையில்லை, உட்கட்சி விவகாரம் அளவுக்கு அவர் வந்து எடப்பாடியை தன் கரம் பற்றி கொண்டு அதிமுகவை பலகீனப்படுத்தி பாஜகவை பலப்படுத்துறதற்கு எடப்பாடி ஒருவரே போதும் என்ற முடிவுக்கு அமித்ஷாவும் வந்துட்டார், பாஜகவும் வந்துருச்சு. அதனுடைய வெளிப்பாடாக தான் இன்னைக்கு எடப்பாடியும் அந்த எடப்பாடிக்கு நன்றி அறிவிப்பு தீர்மானமும் ஆஹ் அந்த கட்சிக்குள்ள எந்த எதிர்ப்பும் ஆரோக்கியமான விவாதமும் நடைபெறாததை நமக்கு வெளிச்சமா காட்டுது.
இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்ததை ஏதோ ஒரு ராஜதந்திர நடவடிக்கை அப்படின்ற மாதிரி கொண்டாடுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது அதுதான் எடப்பாடி போய் பாஜகவோடு ஆஹ் தந்திரங்களை அல்லது அறிவை பயன்படுத்தி ஆற்றலை பயன்படுத்தி பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏன்னா நீங்க ஏற்கனவே பாஜக ஆஹ் எடப்பாடியினுடைய உறவை அது முறித்துக் கொள்ளவில்லை. பாஜகவின் உறவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் துண்டித்துக் கொண்டது எடப்பாடி. அதுவும் சொன்ன காரணம் அண்ணாமலை. ஆகவே அவர்கள் அண்ணாமலை காரணம் சுட்டி குறை சொல்லி வெளியேறினார். இப்பொழுது அண்ணாமலையை அவர்கள் மாற்றிவிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து ஆஹ் தமிழ் மாநில தலைவராக பொறுப்பில் அமர்த்திவிட்டு எடப்பாடியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டு அமித்ஷா அறிவிப்பு செய்துவிட்டு போய்விட்டார். அப்ப அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக இடம்பெற்றிருக்கிறது, கூட்டணி ஆட்சி அமையும்னு அமித்ஷா ஐயா சொல்லிட்டு போயிட்டார். இப்ப அமித்ஷாவோட அந்த கருத்துக்கும் எடப்பாடியால பெரிய அளவுல மறுத்து எந்த ஒரு விளக்கமான உறுதியான செய்தியையும் இதுவரைக்கும் அதிமுக வெளிப்படுத்தல. அதாவது கூட்டணி ஆட்சிக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சம்மதிக்கிறதா சம்மதிக்கலையா, ஆஹ் அமித்ஷாயோட கருத்தை எடப்பாடி ஏற்கிறாரா நிராகரிக்கிறாரா, இதுக்கு இன்னும் விடை கிடைக்கல. அல்லது அமித்ஷாவிடம் இதுவரைக்கும் யாரும் போய் அதிமுக எடப்பாடி கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றாரு, நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்களே, எது உண்மை, எந்த ஒப்பந்தம் உங்களுக்குள்ள உறுதி செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டா இது வரைக்கும் ஆஹ் எந்த விளக்கமும் இல்லை. ஆகவே அந்த உறவுலையும் இவர்களுக்குள்ள ஒரு தடுமாற்றமான போக்கு நீடிக்குது பாக்குறேன். அப்ப அதிமுக பாஜக உறவு நீடித்த பிறகும் அது ஒரு ஆரோக்கியமாக மனப்பூர்வமாக அவர்கள் இணைந்து தேர்தலை சந்திப்பார்களா என்பது இன்னும் ஐயப்பாடாவே இருக்கு. ஆகவே பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோடு உறவு என்கின்ற அந்த அறிவிப்பிலேயே பாஜக மகிழ்ச்சியா இருக்கு. அதிமுகவுக்குள்ள ஒரு தடுமாற்றம், ஒரு தேக்கம், ஒரு சந்தேகம் தொண்டர்களுக்கு மத்தியில் இருக்கு, தலைவர்களுக்கு மத்தியில் இருக்கு. அதை தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல எடப்பாடியும் ஆஹ் இருக்கிறாரு. ஆனா தெளிவுபடுத்த மறுக்கிறார். காரணம் அச்சம். அதை வந்து பாஜகவுக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு. ஆகவே அவர்களுக்குள்ள ஒரு நேர்மையற்ற தேர்தல் உறவு கூட்டணி உருவாகி இருக்கிறது, ஒரு கட்டாய கூட்டணி உருவாகி இருக்கிறது. குறிப்பா நீங்க வந்து இப்ப அமமுக ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அண்ணாமலையோடு நெருக்கமாக இருந்த அமமுக அதனுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் டிடிவி இப்பொழுது தனித்து சோழிங்கநல்லூர்ல நேற்று ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறார். அப்ப நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கிற அமைப்பு, அதற்கு தலைமையேற்றிருக்கிற அதிமுக என்று அமித்ஷாவால் அறிவிக்கப்பட்ட அதிமுக அந்த கூட்டணிக்குள்ள இப்பொழுதே விரிசல் ஏற்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அதிமுகவோடு யாருமே கூட்டணியில் இல்லை. புதிதாக போய் பாஜகவை வலிந்து கரம் பற்றி கொண்டு ஏற்கனவே பாஜகவோடு அதி எடப்பாடி இணைந்ததனால் பாஜகவிலிருந்து அமமுக இப்பொழுது முரண்பட்டு வெளியே போய் தன்னிச்சையாக வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. அப்படின்னா நீங்க எடப்பாடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க இன்னும் அது உறுதி செய்யப்படலை. அந்த கட்டுப்பாட்டிலிருந்து அமமுக வெளியேறுகிறது என்றால் இவர்கள் மெகா கூட்டணி என்கின்ற அந்த கனவும் அல்லது மெகா கூட்டணியை அமைப்பதற்கு வியூகம் வகுக்கிறார் எடப்பாடி என்று செயற்குழு பாராட்டுவதும் விந்தையிலும் வியப்பிலும் வியப்பாய். ஆகவே இது அறிவுக்கு முரணான ஒரு ஆரோக்கியமான கூட்டணியாக இந்த கூட்டணி இது வந்து இணைந்து அமைக்கப்படலை. ஆகவே அது இன்னும் ஏற்கனவே தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்து வருகிற பாஜக அதிமுக இந்த உறவின் மூலமாகவும் ஒரு நேர்மையற்ற நிலையில, வெளிப்படைத்தன்மையற்ற நிலையில இவர்களுடைய உறவு நீடிப்பதனால வேற எந்த கட்சியும் இதுவரைக்கும் இவர்களுக்குள்ள உள்ள வரல. ஏற்கனவே இருந்த கட்சியும் வெளியேறுகிறத தான் நம்ம பார்க்கிறோம். ஆகவே இது ஒரு வலிமையான கூட்டணியா இல்லை, ஏற்கனவே இருந்த சொற்ப வலிமையையும் அது இழக்கிறதுங்கிறத நம்ம இப்ப நடவடிக்கையின் மூலமா பார்க்கிறோம்.
தேர்தல் ஆணையம் இந்த அதிமுக உட்கட்சி விவகாரங்கள்ல இறுதி விசாரணை தொடங்கி இருக்கு. அதுல எதுவும் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதுதான் இப்ப நீங்க இவர்களுக்குள்ள இந்த உறவு உறுதி செய்யலைன்னா அங்க மாற்றம் ஏற்படும். நான் அதை பார்த்தேன். அவங்க வந்து ரொம்ப கவனமா ஆஹ் தேதிகளை எல்லாம் தெள்ளி வச்சுட்டு இன்னும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி யானோ ஆஹ் அதிமுகவின் எடப்பாடி பொதுச் செயலாளருக்கு தான் இரட்டை இலை சின்னம் என்றோ தேர்தல் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக இறுதியான உத்தரவு பிறப்பிக்கப்படாம அது த அதை தாமதப்படுத்துறாங்க. அப்ப இதுக்கு என்ன காரணம்னா, எடப்பாடி ஒரு உறுதியான ஒரு முடிவு அல்லது பாஜகவின் கட்டுப்பாட்டுக்கு அல்லது பாஜகவின் விருப்பத்திற்கு பாஜகவின் கோரிக்கைகளை கூட்டணிக்குள் நிறைவேற்றுகிற வரை தேர்தல் ஆணையம் இந்த வாய் இந்த மனுவை இந்த தாவாவை ஆஹ் பெண்டிங், அதாவது தாமதிச்சு நிறுத்தி வச்சிருப்பாங்க. இவர்களுக்குள் ஒழுங்கானா சாதகமான தீர்ப்பை எடப்பாடிக்கு தருவாங்க. எடப்பாடி அந்த அந்த பாஜகவின் விருப்பத்துக்கு இணங்க மறுத்தால் எதிர்மறையான தீர்ப்பு தேர்தல் ஆணையத்தின் மூலமா எடப்பாடிக்கு வரும். அது எடப்பாடிக்கு பெரிய நெருக்கடி தரும். ஆகவே எடப்பாடி அந்த எல்லையை போக மாட்டார். பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் பாஜகவின் விருப்பத்தை நிறைவேற்றி பாஜகவின் துணையோடு அவருக்கு அந்த இரட்டை இலை சின்னமோ அல்லது பொதுச் செயலாளர் பதவியோ தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு கூடுதலா இருக்கும். அல்லது பாஜகவோடு உறவை துண்டித்துக் கொண்டு பாஜகவோடு முரண்பட்டார் என்றால் சின்னமும் பதவியும் ஆஹ் வேறு வகையில நிறுத்தி வைக்கப்பட்டு எடப்பாடிக்கு இன்னும் பெரிய நெருக்கடியை பாஜக தேர்தல் ஆணையத்தின் வழியாக அல்லது இன்ன பிற அரசியல் அல்லது விசாரணை முகமையின் மூலமாக கட்டாயமா தருவாங்கன்னு நாம எதிர் ஏற்கனவே நடந்த சம்பவங்களை ஒட்டி பார்க்கிறோம்
தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் விஜய் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்துட்டு கூட போறாரு. ஒரே ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு. அதுல கூட என்ன சொல்லிட்டு போறாரு, தயவு செஞ்சு என் பின்னாடி வராதீங்க, கொஞ்சம் அவங்கவுங்க வேலையை கொஞ்சம் பாருங்க, நான் என் வேலையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்றாரு. ஆனா எங்க போனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம். பொதுவா அரசியல் கட்சிகள்லாம் காசு கொடுத்து கூட்டணி கூட்டத்தை கூட்டு வர்றதை பார்த்திருப்போம். ஆனா விஜய் எங்க போனாலும் கூட்டத்தை தாக்கு பிடிக்க முடியல, திணற அடிக்கிறாங்கன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லையா? இப்ப பொதுவா திரைப்பட நடிகர்கள் நடிகைகள்லாம் இப்ப நீங்க சேலத்துக்கு ஒரு சாதாரண நடிகை ஒரு ஜவுளி கடை திறப்பு விழா, ஒரு நகை கடை திறப்பு விழாவுக்கு வர்றாங்க. நீங்க உங்களுக்கு தெரியும், அந்த அந்த பாதையே கடுமையான போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு ஆஹ் தள்ளுமுள் ஏற்பட்டு பெரிய சேதமெல்லாம் ஏற்பட்டு அந்த நிறுவனத்தின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு போச்சு பார்த்தேன். அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு நடிகை அல்லது இப்ப நயன்தாரா வர்றாங்கன்னா நீங்க விஜய்க்கு விட கூட்ட கூடுதலான கூட்டமா இருக்கும். அதே மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு விஜய், ஒரு நடிகர். அப்புறம் நீங்க பிரசாந்த் கிஷோர்னு ஒரு வியூக வகுப்பாளர், ஆதவ ஒரு வியூக வகுப்பாளர். இவர் வந்து இப்ப தன் நடிக்கிற ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்புக்காக போறேன்னு சொல்லிட்டு இவரு வெளிப்படையா தகவலை சொல்லிட்டு போறாரு. நான் மதுரை போறேன் அல்லது கொடைக்கானல் போறேன், எந்த வழியா போறேன்னு சொல்லிட்டு. அப்ப பிரஸ் மீட்ல நீங்க என்னை பின்தொடராதீங்கன்னு சொன்னாருன்னா அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்ப எங்க நம்முடைய MGR டிவி நீடார் மார்ஷலுக்கு தெரியாது, தனியரசுக்கு தெரியாது, நாட்டு மக்கள் யாருக்கும் தெரியாது. இவர் படம் ஷூட்டிங்கு போய் இத்தனை வருஷமா இத்தனை ஷூட்டிங் போயிருக்காரு. விஜய் எப்போதாவது வெளிப்படுத்திட்டு பிரஸ் மீட் வச்சுட்டு ஷூட்டிங் போயிருக்காரா? இப்போ அப்படி அப்படி ரகசியமா போயிட்டு இருந்தவர் இப்ப தான் போற இடமெல்லாம் கூட்டம் வரணும், ரசிகர்கள் வரணும், தன்னுடைய கட்சிக்காரர்கள் வர வேண்டும் என்று முன்கூட்டியே இவர் அறிவிப்பு செய்து விட்டு போகிறார். காவல்துறையும் அதுக்கு அனுமதிக்குது, விமான நிலைய அதிகாரிகள் அதை அனுமதிக்கிறாங்க. செயற்கையா ஒரு ஒரு மக்கள் அல்லது ஒரு ஆஹ் ஆதரவு பெற்ற ஒரு கட்சி தலைவரை போல, ஒரு நடிகரை போல ஒரு செயற்கையாக தமிழ்நாட்டில் ஒரு பிம்பம் விஜயை சுற்றி கட்டமைக்கப்படுகிறது. அது திட்டமிட்டு செயற்கையாக ஆர்டிபிஷியலா உருவாக்கப்படுகிற ஒரு ஒரு பரப்புரை. நீங்க கூட முகப்பு கேள்வியில கட்டுக்கடங்காத கூட்டம் சொன்னீங்க. எங்க கட்டுக்கடங்காத கூட்டம்? நூறு பேர் இருநூறு பேர் கூட்டுருவாங்க. அவர் கூட நேற்று நீங்க படப்பிடிப்பு முடிச்சுட்டு ஒரு கிராமத்து வழியா போறாரு, ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து ஒரு முப்பது பேர் இருப்பாங்க, அதிகபட்சமா ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. ஒரு நடிகர் வர்றாரு, அவங்க செல்ஃபி எடுக்கணும், அவர் ஹாய் சொல்றாரு, அதுவும் அவ அமைதியா போயிருந்திருக்கலாம். இந்த வழியா தான் விஜய் போறாரு, அது குறுகலான பாதை. அந்த ஊர் மக்கள் வந்து அங்க நிக்க வச்சு ஏற்கனவே திட்டமிட்டு அந்த கட்சிக்காரர்களால, அந்த திரைப்பட ப படப்பிடிப்பு குழுவினரால செய்தி, அதாவது இந்த வழியா விஜய் வருகிறார், இப்பொழுது வருகிறார்னு சொல்லி மக்களை திரட்டி வச்சுட்டு போறாங்க. இப்ப நீங்க அது அந்த வழியா இவரு
நீங்க ரொம்ப அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி இருக்கு.
உண்மையை தானே சொல்றேன். இப்ப நீங்க நம்ம நானும் அதை பார்த்தேன், திரும்ப திரும்ப பார்க்கிறேன். அந்த கட்டுக்கடங்காத கூட்டம் செல்லுகிற வழியெல்லாம் மக்கள் திரட்சின்னா, இப்ப நீங்க கொடைக்கானல்லாம் நேற்று போக்குவரத்து நின்று இருக்கணும்ல. நீங்க மதுரையிலிருந்து நீங்க விமான நிலையத்துக்குள்ள ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இருந்திருப்பாங்க. வெளியே இருக்கிறதுக்கு அப்புறம் நீங்க எங்க விஜய் எப்படி போனாரு, எங்க போனாரு, மக்கள் யாரு பார்த்தா? அப்ப நீங்க ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு குறுகியலான பாதையில கிராமத்துல அந்த குழந்தையை வந்து பெரியவங்க வந்து பாக்குறாங்க மக்கள், அது ஒண்ணும் தவறு இல்லை. ஆனா அதுவுமே என்ன சொல்றாங்க, கார்ல இருந்து விஜய் கையசைத்தார், மக்கள் வந்து அவரை அவர் வந்து அவரோடு அவர் இன்டராக்ட் பண்றதுக்கு, அவரோட ஆஹ் திருப்பி அன்பை பரிமாறிக்கொள்வதில் மக்கள் எழுச்சியா அந்த இடத்துல ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ஐம்பது பேர் நூறு பேர் உள்ள அந்த ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளூர்காரர் வந்தாலே அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அப்புறம் ஒரு ஒரு பிரபலமான ஒரு நடிகர் வருகிறார், ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக வர்றதுனால தன்னுடைய கிராமத்துக்கே வருகிறார். ஆகவே அந்த ஒரு பத்து பேர் இருபது பேர் கூடுதலா இருந்திருப்பாங்க. அப்படித்தான் பார்க்கணும். அதனால நீங்க அது கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னெல்லாம் நம்ம செயற்கையா இந்த வியூக வகுப்பாளர்களால இப்பொழுது இருந்தே திட்டமிட்டு அது கட்டமைக்கப்படுகிறது. அதற்கு உளவு பிரிவு மத்திய அரசு உதவி செய்கிறது. குறிப்பா நீங்க சென்னை விமான அதாவது கோவை விமான நிலையத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி நேரம் ஒரு மாநாடு நடத்துகிற அளவுக்கு கூட்டத்தை திரட்டி அந்த விமான நிலைய வளாகத்துக்குள்ளேயே அவ்வளவு பொருட்களை எல்லாம் சேதப்படுத்துகிற அளவுக்கு எல்லா கதவு வாயிற்கதவுகளையும் திறந்து வைத்து அப்படிப்பட்ட ஒரு இதையை நீங்க இதுவரைக்கும் இந்தியாவில் யாருக்கும் தராத வாய்ப்பை பாஜகவினுடைய மோடி அரசு விஜய்க்கு தருகிறது. அப்ப விஜய் வருகிற பொழுதே இப்ப நீங்க ஒரு ஒரு பத்து பேர் இருந்தாலே நீங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு சாலையில ஒரு விபத்து நடந்தா ரெண்டு பேர் நிற்பாங்க. ஏன் ரெண்டு பேர் நிக்கிறாங்கன்னு நாலு பேர் ஆவாங்க, அஞ்சு பேர் ஆவாங்க. பத்து பேர் நிக்கிறத பார்த்துட்டு இன்னொரு கூடுதலா பத்து பேர் வந்து நூறு பேர் ஆயிடுவாங்க. அந்த நூறு பேர் என்ன கூட்டம்னு பாக்குறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. அப்படித்தான் விஜய்க்கு வருது. இதெல்லாம் திட்டமிட்டே இந்த அப்பாவி மக்கள் மத்தியில, சாதாரண மக்கள் மத்தியில இப்படி ஒரு செயற்கையாக ஒரு பெரிய தலைவரை போல காட்டப்படுகிறார் விஜய். ஆனா உண்மையிலேயே விஜய் அப்படி ஒரு ஒரு தத்துவ ரீதியா, ஒரு கருத்தியல் ரீதியா, ஒரு பெரிய அரசியல் தலைவனுக்கான பக்குவமோ முதிர்ச்சியோ அரசியல் வேட்டியோ விஜய்க்கு இருக்காங்கன்னா இல்லவே இல்லை. ஏன்னா நீங்க இப்ப அந்த கோவை நிகழ்ச்சியில விஜய் அவர் பெரிய ஒரு வாக்குச்சாவடி முகவர்களுக்கான மாநாடு, சரி பரவாயில்ல, ஒரு ஆயிரக்கணக்கில் வந்திருக்காங்க கட்சிக்காரர்கள் அல்லது ரசிகர்கள். அங்க என்ன இவர் வந்து இப்ப அங்க அங்கிருந்து வாகன ஊர்வலத்தை பதிமூணு கிலோமீட்டர் வாகன ஊர்வலம் நடத்துறாரு. யாருக்கு இது வரைக்கும் அனுமதி கிடைச்சிருக்கு? எந்த அனுமதியும் இல்லாம இந்த மாநில அரசும் ஸ்டாலினுடைய திமுக அரசும் போலீஸும் அனுமதி கொடுக்குது. ஆனா ஒரு மன்னராட்சின்னு சொல்றாரு. மன்னராட்சின்னு இந்த இந்த எந்த அரசை விமர்சிக்கிறாரோ அந்த அரசை விமர்சித்து விட்டு இவர் ஒரு ஜனநாயகத்தை ஒரு சாதாரண ஒரு நடிகர் அல்ல ஒரு கட்சி தலைவர் பதிமூணு கிலோமீட்டருக்கு ஊர்வலம் நடத்துறதுக்கு தனியரசுக்கு அனுமதி கிடைக்குமா? கேசிபிஏவுக்கு அனுமதி கிடைக்குமா? இந்தியாவில் யாருக்குமே கிடைக்காது அந்த அனுமதி. எத்தனை முறை நம்ம எத்தனை நீதிமன்றத்துக்கு போனாலே நீதிமன்றமே அனுமதி தராது.
எவ்வளவு போக்குவரத்து, எவ்வளவு பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவு மருத்துவமனைகள், எவ்வளவு பெரியவர்கள், குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள்லாம் தேர்வுக்கு போறவங்களாம் அன்னைக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதுல இளைஞர்கள் நீங்க வாகனத்து மேல ஏறி போய் அத்து மீறி ஆஹ் அப்படியெல்லாம் செய்யறாங்க. அப்ப ஒரு வாகனத்துல மூணு பேர் போறாங்க, ஹெல்மெட் அணியில, எந்த ஒன்வேல போறாங்க, சிக்னல்ல நிக்கல, இதெல்லாம் எந்த வழக்கும் இல்லை. இந்த விஜய் தான் இந்த சமூகத்தை சீர்திருத்த போறேன், நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த எல்லா முறைகேடுகளையும் நான் வந்து சீர் செய்ய போறேன்னு சொல்றாரு. அப்ப இவரு கட்டுக்கடங்காம எந்த அனுமதியும் இல்லாம போக்குவரத்து விதிகளை மீறுறாரு, தன்னுடைய வாகனத்துல பதிமூணு கிலோமீட்டர் ஊர்வலம் நடத்துறாரு. இவர் முதலமைச்சரான என்ன செய்வாரு? அப்புறம் தனி விமானத்துல வந்துட்டு நான் ஏழைகளை காப்பாத்துறேன்னு சொல்றேன். ஒரு சாதாரண ஏழை பையன் கொஞ்சம் பணக்காரர் ஆயிடுறாரு, நடிகர் ஆயிடுறாரு. தனி விமானத்துல ரஜினியே அவ்வளவு பெரிய தலைவர், மூத்த நடிகர், பாவம் அந்த கூட்டத்தோட கூட்டமா பிசினஸ் கிளாஸ்ல வர்றாரு விமானத்துல மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்ல. இவர் தனி விமானத்துல ஆஹ் கோவை வர்றாரு. அப்ப இவங்க இதை திட்டமிட்ட யாரோ விஜயை ஒரு பெரிய தலைவரை போல, ஒரு மிகப்பெரிய மகானை போல, பெரிய ஞானியை போல, மிகப்பெரிய மேதையை போல ஆஹ் திட்டமிட்டு ஊடகங்களால செயற்கையாக பரப்பப்படுகிறது. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் இந்த செயற்கையாக திட்டமிட்டு இந்த மாதிரி நடிகர்களை ஒரு பெரிய அளவில் பூதாகரப்படுத்தி ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு இருப்பதை போல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக முதலமைச்சராக வரப்போகிறார், இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துருங்கிற மாதிரிலாம் செய்தியை பரப்புறாங்க. ஏன்னா இது பிரசாந்த் கிஷோர் வந்து ஊடகத்துல பேசும்போது சொல்றார், தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க என்ன எப்படி இது இப்போ என்ன மதிப்பீடு செய்றீங்க, அதிமுக கூட சேருமா? சேராது. தனித்து நிற்குமா? ஆம், நிற்கும். என்ன நம்பிக்கை? ஆமா, முதலமைச்சர் தான் நாங்க நிறுத்துவோம். என்ன எப்படி அது ஒரு கால் நடக்குமா? நடக்கலைன்னா என்ன செய்யறது? இல்லை, அதாவது நம்பிக்கை தான். தேர்தல் வியூக வகுப்பாளருடைய எங்களுடைய வேலையே இவரை முதலமைச்சர் இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துடுங்கிற செய்தியை முதல்ல பரப்புறது தான் எங்களுடைய வியூகத்தினுடைய மூளை கருன்னு சொல்றாரு. அந்த வேலையை தான் இப்ப செய்யறாரு. இப்ப நீங்க இப்ப நம்ம எல்லாரும் சொல்றாங்க, பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க, இதோ விஜய் இத்தனை மணிக்கு விடுதிக்கு போகிறார், ஒரு மணி நேரம் உறங்குகிறார், இதோ கண் விழித்து விட்டார், இதோ பல் துலக்குகிறார், இதோ சிற்றுண்டி உணவுகிறார், இதோ காரில் ஏறுகிறார், இதோ வாகனத்தை ஓட்டுநர் ஸ்டார்ட் செய்கிறார், இதையெல்லாம் லைவ் போட்டுக்கிட்டு நம்ம முன்னாடி பின்னாடி கேமரா கொண்டுக்கிட்டு பாவம் நம்முடைய ஊடகவியலாளர்லாம் முன்னாடி பின்னாடி எல்லாம் போறாங்க. இதெல்லாம் நீங்க முதலமைச்சருக்கும் பிரதம அமைச்சருக்கும் நாட்டுல வெளிநாட்டு அதிபர்களுக்கே கிடையாது. அப்ப இது இது நீங்க இதை அப்படியே ஆந்திராவுக்கு பொருத்தி பாருங்களேன். அங்க பவன் கல்யாண் இதே மாதிரி பாவம் ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட தத்து பிள்ளையா அங்க ஒரு ஜனசக்தின்னு ஒரு கட்சி அப்படின்னு தான் நினைக்கிறேன், ஜனசக்தின்னு ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அவரு இதே மாதிரி கொஞ்சம் அந்த இப்படி இதே மாதிரி இளைஞர்கள் எல்லாம் தெருவில் ரோட்ல எல்லாம் கூட்டம் கூட்டமா இருசக்கர வாகனத்துல கூட்டிக்கிட்டு ஆந்திரா புறா சுத்தி இப்ப அங்க துணை முதலமைச்சராகவே ஆயிட்டார். நேற்று அவருக்கு ஒரு சாக்லேட் எல்லாம் மோடி கொடுக்குறாரு. ஏன்னா அந்த பையன் ஆர்எஸ்எஸ் பையன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு சொன்னார் நடிகர். அந்த பையன் புட்டெல்லாம் இப்படி பெரிய அந்த ஆர்எஸ்எஸ் புட்டெல்லாம் வச்சுக்கிட்டு திருப்பதியில லட்டுல மாட்டுக்கொழுப்பை கலந்துட்டாங்க, ஒண்ணு பெரிய போராட்டம் எல்லாம் பண்ணி அந்த நடிகை ஏழை பையன் பாஜக வாழ்க ஆர்எஸ்எஸ் வாழ்கன்னு அவங்களுடைய துணை அமைப்பா அங்க பவன் கல்யாண் இருக்கிறத பார்க்கணும். அப்ப இங்க அதே மாதிரி விஜய் உருவாக்குறாங்க. அப்ப திட்டமிட்டே மத்திய உளவு பிரிவு, ஒய் பிரிவு, இசட் பிரிவு எல்லாம் கொடுத்து ஒரு பெரிய அளவுல விமான நிலையத்தெல்லாம் திறந்து வச்சு செயற்கையா ஒரு ஷூட்டிங் படக்காட்சி நடத்துறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இயற்கையிலேயே இந்த மாதிரியான கவர்ச்சிக்கும் பெரிய பணக்காரர்களை போல தனி விமானத்துல வர்றதையெல்லாம் வியப்பா பார்த்து கூட்டம் கூட்டமா ஓடி போய் அவர்களிடத்துல அவர் அவரை ஆதரிப்பது அல்லது அவருடைய அவர்களை பார்ப்பது பார்ப்பதற்கு ஏங்குவதுங்கிற மாதிரியான மனநிலையில இங்க இருக்கிற ஒரு அறியாமை தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த நவீன சமூகம் இங்கதான் கல்வி அறிவு அதிகமா இருக்கு, அரசியல் விழிப்புணர்வு அதிகமா இருக்கு. ஆனாலும் நடிகர்களுக்கு வாக்களிக்கிற அறியாமை மூடர்கள் இங்க இருக்கிற அது ஒரு பெரிய அவமானகரமான ஆஹ் அறிவுக்கு முரணானது இங்கதான் அதிகமா நம்ம பார்க்கிறோம். ஆகவே விஜயனுடைய இந்த நடவடிக்கைகள் செயற்கையாக திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகத்தால் மத்திய உளவு பிரிவால் ஒரு பெரிய தலைவரை போல காட்டப்படுது. ஆனா அந்த தம்பி பேசுறாரு, வெறும் அஞ்சு நிமிடம் கூட பேசல. அந்த கோவை வாக்காளர் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்துல உண்மை, நேர்மை, சத்தியம், உழைக்கிற ஆற்றல் நம்மகிட்ட இருக்கு, நீங்க போய் மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தணும் தமிழக வெற்றி கழகத்தை, நம்முடைய கட்சியை பத்தின்னு சொல்றாரு. கட்சியை பத்தி என்ன சொல்றதுங்கிறத விஜய் சொல்லலை. ஐந்தே நிமிடங்கள் மட்டும் பேசுறதுக்கு தனி விமானம், அவ்வளவு பெரிய ஆஹ் ஆடிட்டோரியம், அவ்வளவு பெரிய அரங்கம், அவ்வளவு செலவு செய்து வர்றாங்க. அப்ப பணமூத்தி பணத்தை வாரி இறைக்கிறாங்க. இந்தியாவிலேயே நீங்க வந்து ஒரு கியூஆர் கோடெல்லாம் கொடுத்து உள்ள என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் பாஸ் எல்லாம் கொடுத்து ஒரு பெரிய டிஜிட்டலிஸ்டா பெரிய நீங்க அமெரிக்காவில் பைடன் கூட அப்படிதான் செய்யறது. நீங்க பைடன் கட்சியில, குடியரசு கட்சியில, கன்சர்வேட்டிவ் பார்ட்டியில, இலங்கை நம்ம இங்கிலாந்துல லேபர் பார்ட்டியில, ஆங்கில ஐரோப்பிய நாடுகள்லயே கிடையாது. நீங்க ஜனநாயக கட்சியிலையும் குடியரசு கட்சியிலையும் பைடனோ, நீங்க அங்க இருக்கிற நம்ம குடியரசு கட்சி வேட்பாளர்கள் கூட பெரிய அந்த அளவுக்கு பில்டப் பண்றது இல்லை. ஆனா விஜய் எப்படியெல்லாம் பண்றாரு. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் கட்டாயமா இதுக்கெல்லாம் இரையாகி விடக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அறிவு சார்ந்த மக்கள். நவீன இந்த மாதிரி நடிகர்கள் கோடம்பாக்கத்திலிருந்து, சாலி கிராமத்திலிருந்து திரைப்படத்துல நடிச்சு கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளத்தை ஊதியமாக பெற்றுக்கொண்டு அப்படியே நாடாள்வதற்கு, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அவர்கள் இதை ஒரு குறுக்கு வழியிலே பயன்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஒரு வாக்கை கூட எந்த நடிகனுக்கும் வாக்களிக்க கூடாது. குறிப்பா விஜய் மாதிரியான நடிகர்களுக்கு வாக்களிக்காமல், அவர்களை வலிமைப்படுத்தாமல், ஒரு அறிவு சார்ந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு நவீன சமூகமாக தமிழ் சமூகம் உருமாறி வருகிறது. அது விஜய் உடைய இந்த வருகை அல்லது இந்த கட்சி துவக்கம் அல்லது அவருடைய அந்த விருப்பத்தையும் தகர்த்து விஜயையும் தனிமைப்படுத்த வேண்டும் என்கிறத தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்கும் ஆறரை கோடி வாக்காளர் பெருமக்களுக்கும் உலக தாய் தமிழ் சமூகத்திற்கும் தொடர்ந்து நம்ம வலியுறுத்துறோம். அந்த அடிப்படையில தமிழ்நாட்டு மக்கள் கட்டாயமா விஜயை பலகீனப்படுத்துவார்கள். விஜயனுடைய இந்த முதலமைச்சர் கனவை தகர்ப்பார்கள் தான் தனியரசு கருதுறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
எம்ஜிஆர் தொலைக்காட்சிக்கும் மாஸ்டர் வணக்கம், நன்றி.